எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தவெகவுல Sengottaiyan அவர் இணைந்திருக்காரு. அவருக்கு பொறுப்புகள் வழங்க இருக்கு. என்னென்ன பொறுப்புகள் வழங்கியிருக்காங்கன்னு தெரியுமா? யாருமே எதிர்பார்க்கல Sengottaiyan அவரு இப்ப தவெகவுல இணைஞ்சிருக்காரு. Sengottaiyan அவரோட ஆதரவாளர்கள் சுமார் நூறு பேரும் இணைஞ்சிருக்காங்க. தவெகவுல இணைஞ்ச உடனே கட்சி பொறுப்பை விஜய் அவரு வழங்கியிருக்காரு. அதுபடி Sengottaiyan அவரு தவெக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஈரோடு, கோவை, திருப்பூர், நீலகிரி மாவட்டங்களுக்கு அவர்தான் அமைப்பு செயலாளரா இருக்காரு. அக்கட்சி தலைவர் விஜய் அவர் தான் இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இவர் மூத்த அரசியல்வாதி, அரசியல்ல நீண்ட அனுபவம் கொண்ட இவரு எம்ஜிஆர் காலத்துல இருந்தே அதிமுகவுல இருக்காரு. இப்ப விஜய் அவர் கூட இப்ப ஒன்றிணைந்திருக்காரு. அந்த வகையில கொங்கு மண்டலத்துல அதிமுகவோட முகமா Sengottaiyan அவரு வலம் வருவாருன்னு எதிர்பார்ப்பிருக்கு.